ஓம் சாந்தி. பாபாவின் பெறுமதியான குழந்தைகளின் அடையாளம் அவர்கள் கற்பதுடன் மட்டும் நின்று விடாது ஏனையோருக்கும் கற்பிப்பார்கள். அவர்கள் சேவையில் மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். அதாவது மற்றவர்களை ஈடேற்றுகின்ற போது மட்டும்தான் நான் ஈடேற்றப்பட்டுள்ளேன் என்பதை உறுதிப்படுத்த முடியும். மற்றவர்களுக்கு நன்மை பயக்காத எந்த ஒரு நல்ல முயற்சியும் பெறுமதியான முயற்சியாக கொள்ளப்பட மாட்டாது. பெறுமதி என்பது எத்தனை பேர் நன்மை அடைகிறார்கள் என்பதில் தான் தங்கியுள்ளது. நான் இறைவனின் இதயத்தில் அமர வேண்டுமாக இருந்தால் எனக்கு நிறைய தெய்வீக குணங்கள் அவசியம். மற்றவர்களை ஈடேற்றுவதில் ஆர்வம் வரும் வரைக்கும் என்னால் ஒருபோதுமே உண்மையான தெய்வீக குணத்தை கிரகிக்க முடியாது. தெய்வீகத்தை எவ்வளவுக்கு கிரகிக்கின்றோமோ அந்த அளவுக்கு இயல்பாகவே என்னால் இறைவனின் இதய சிம்மாசனத்தில் அமர முடியும். ஆகவே மற்றவர்களின் நலனை எவ்வளவுக்கு இரவு பகலாக யோசிக்கின்றோமோ அதை மட்டும் நாங்கள் கருத்து கொண்டாலே போதும், நான் எந்த அளவுக்கு பெருமதியானவர் என்றை உணர்ந்து கொள்ள. இது மற்றவர்களும் உணர்வார்கள், நானுமே உணர்ந்து கொள்வேன். மற்றவர்களின் நலன் முதன்மை வருகின்ற போது எனக்குள் வந்து தேவைகள் அதிகமாக இருக்காது. எனக்குள் தேவைகள் அதிகமாக இல்லாத பட்சத்தில் அங்கே வந்து போட்டி, பொறாமை, எரிச்சலுக்கான மாயையும் எரியாது. எனக்கான தேவை அதிகரிக்கின்ற போது மட்டும்தான் விகாரங்களின் ஆதிக்கமும் அதிகரிக்க பார்க்கும். அதாவது போட்டி பொறாமை வருகின்ற போது அதைத் தொடர்ந்து பேராசை, பேராசை வருகின்ற போது அதைத் தொடர்ந்து ஏனைய விகாரங்களும் என்னை சூழ்ந்து கொள்ளும். ஆகவே நான் பாபா கொடுக்கிறதை கற்கின்றேன், பாபா சொல்கிறபடி நடக்கின்றேன் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இதை எவ்வாறு மற்றவர்களுக்கு கற்பிப்பதற்கான ஆர்வத்தை கொண்டுள்ளேன், அதை பொறுத்துத்தான் இது தீர்மானிக்கப்படும். அதாவது நான் சரியாக கற்றுள்ளேன் என்பது. ஆகவே மற்றவர்களின் கண்ணோட்டம் என்னுடைய கண்ணோட்டம் எதுவாக இருந்தாலும் உதவி செய்கிற மனோபாவம் இருக்கின்ற போது அது எப்போதுமே தனித்துவம் பெறும். எனக்கான குழப்பங்கள், எனக்கான தேவைகளும் மிகவும் குறைந்துவிடும். எப்போது மற்றவர்களுக்கான உதவி செய்கிற மனோபாவம் முதன்மை பெறுகின்ற போது. ஆகவே இறைவனின் இதய சிம்மாசனத்தில் அமர்வதற்கு அல்லது நான் ஒரு பெருமதியானவராக என்னை மாற்றிக்கொள்வதற்கு மற்றவர்களை பெருமதியாக்குவதில் இரவு பகலாக நான் முயற்சி எடுக்க வேண்டும். ஓம் சாந்தி.